எந்தைய சமய பூரத்தாலே மாரியம்மா தாயே காளியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அப்படியே நானே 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 நானே.
தாயே சமய பூரத்தாலே மாரியம்மா தாயே காளியம்மா தாயே சங்கரியை எங்கள் முன்னே வாரும் அம்மா.
மூன்று கரகமடி மாரியம்மா தாயே மாரியம்மா நல்ல முத்தான நக்கரக மாரியம்மா.
ஐயா வேப்பிலையின் கரகம் மாரியம்மா தாயே காளியம்மா இன்னைக்கு வீதி விளையாடி வர மாரியம்மா.
ஐந்து கரகமடி மாரியம்மா தாயே மாரியம்மா நல்ல அதைந்தாடை பொன்கரக மாரியம்மா.
தாயே மேலே கரகம் அம்மா மாரியம்மா தாயே காளியம்மா இன்னைக்கு எடுத்தாடும் கரக மாரியம்மா.
பத்து கரகமடி மாரியம்மா தாயே மாரியம்மா நல்ல பதிந்தாடை பொன்கரக மாரியம்மா.
தாயே கூப்பிட்டு நான் அழைக்க மாரியம்மா தாயே காளியம்மா தாயே குதி போட்டு எங்கள் முன்னே வாரும் அம்மா.
கலசம் வேலைக்கு எல்லாம் மாரியம்மா தாயே மாரியம்மா அனங்கர போச நான் முடிப்பேன் மாரியம்மா.
அதே வருந்தியே நான் அழைக்க மாரியம்மா தாயே காளியம்மா தாயே வந்திறங்கு இந்த முக மாரியம்மா.
ஏ கும்பம் வேலைக்கு எல்லோ மாரியம்மா தாயே மாரியம்மா நானே ஒரு போச நான் முடிப்பேன் மாரியம்மா.
தாயே கூப்பிட்டு நான் அழைக்க மாரியம்மா தாயே காளியம்மா தாயே குதி போட்டு எங்கள் முன்னே வாரும் அம்மா.
ஏ கரையோர நீர் எடுத்து மாரியம்மா தாயே மாரியம்மா நாங்கள் கலசங்கள் வந்தெடுத்து மாரியம்மா.
தாயே நச்சாங்கல்லங்கிருந்து மாரியம்மா தாயே காளியம்மா தாயே நல்லையிலே நிற்காதே மாரியம்மா.
ஏ கலசந்தாலை பாரம் மாரியம்மா தாயே மாரியம்மா இங்கே கபடியோ சொல் பாரம் மாரியம்மா.
தாயே தீட்டி கள்ளங்கிருந்து மாரியம்மா தாயே காளியம்மா தாயே திடமாக நிற்காதே மாரியம்மா.
ஏ மஞ்ச போடவ கரி மாரியம்மா தாயே மாரியம்மா ஐயோ மகராசி வந்திறங்கு மாரியம்மா.
தாயே கல்லேதா உன் மனது மாரியம்மா தாயே காளியம்மா தாயோ கலையாதோ எல்லளவு மாரியம்மா.
ஏ இரும்போ உன் மனது மாரியம்மா அடி மாரியம்மா இங்கே இறங்கலையோ எல்லளவே மாரியம்மா.
மைந்தே புலம்புவது மாரியம்மா தாயே காளியம்மா தாய் மகராசி கக்கலையோ மாரியம்மா.
ஏ நடல சுடல எடி மாரியம்மா தாயே மாரியம்மா, இங்க தடை சுடல தில்லை வன மாரியம்மா.
நாகங்கோட பிடிக்க மாரியம்மா தாயே காளியம்மா தாயே நல்ல பம்பு தாளாட்ட மாரியம்மா.
ஏ பேப்பில குள்ள இருக்க மாரியம்மா தாயே மாரியம்மா, உன்னை வேதனை நான் அறிவேன் மாரியம்மா.
தாயே எந்த முகம் போனாலும் மாரியம்மா தாயே காளியம்மா தாயே இந்த முகம் நீ திரும்பு மாரியம்மா.
ஏ புதி வல்ல நாட்டை விட்டு மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி உத்தமியே வந்திருங்க மாரியம்மா.
தாயே அத்தாண்டழங்கிருந்து மாரியம்மா தாயே காளியம்மா தாயே நல்லையில நிக்காத மாரியம்மா.
ஏ காசி வல்ல நாட்டை விட்டு மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி கட்டழகி வந்திருங்க மாரியம்மா.
தாயே கூப்பிட்டு நான் அழைக்க மாரியம்மா தாயே காளியம்மா நீ குடி போட்டு வறுமையா மாரியம்மா.
ஏ பந்திகளை கேரள மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி பண்ண முகம் காணலையே மாரியம்மா.
ஐயேல குழந்தையம்மா மாரியம்மா தாயே காளியம்மா தாயே எடுத்தோர்க்கங்கை பிள்ளை மாரியம்மா.
ஏ கமலேட வாசலிலே மாரியம்மா தாயே மாரியம்மா, நானே இருமக்கிடா காவு கொண்டேன் மாரியம்மா.
மார்வேல நாகமது மாரியம்மா தாயே காளியம்மா அங்கே கொஞ்சி விளையாடுது மாரியம்மா.
ஏ எக்கால தேவியரே மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி திக்கெல்லாம் மாடனத்தி மாரியம்மா.
தோல் மேல நாகமது மாரியம்மா தாயே காளியம்மா அங்கே துள்ளி விளையாடுது மாரியம்மா.
ஏ மாயி மாநெறியரே மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி மஞ்ச புடவ கனி மாரியம்மா.
தாயே வந்து வந்து போகாதே மாரியம்மா தாயே காளியம்மா தாயே வந்திலங்க இந்த முகம் மாரியம்மா.
ஏ ஏழை குழந்தையடி மாரியம்மா தாயே மாரியம்மா, நானே கிடத்தாக்கு பாலனடி மாரியம்மா.
ஐயா கூப்பிட்டு நான் நினைக்க மாரியம்மா தாயே காளியம்மா நீ குடி போட்டு வருமையா மாரியம்மா.
ஏ கலசத்து மீதிருந்த மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி கட்டழகி வந்திருங்க மாரியம்மா.
நல மஞ்ச நல்ல புடவகாரி மாரியம்மா தாயே காளியம்மா தாயே மகராசி வருமம்மா மாரியம்மா.
ஏ கும்பத்தை மீதிருந்த மாரியம்மா தாயே மாரியம்மா, அடி குங்குமம்மா பெற்றவளே மாரியம்மா.
தன்னானே நானே நானே நன்னா தானே நன்னா
ஏ அவளே
தானே நன்னே நானே நன்னா.
அடிய பரந்தே கால கேரளே மாரியம்மா தாயே மாரியம்மா, அடே பண்ண முகம் காணலையோ மாரியம்மா.
மது மாரியம்மா தாயே காளியம்மா உன்னை கொஞ்சி விளையாடுது மாரியம்மா.
ஏ நடல சோடல எடி மாரியம்மா தாயே மாரியம்மா அடி நட சொடல தில்லை வன மாரியம்மா.
தாயே நாகங்கோட போடித்த மாரியம்மா தாயே காளியம்மா உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட மாரியம்மா.
ஏ தில்லை வன தில்லை விட்டு மாரியம்மா தாயே மாரியம்மா நீங்க திரும்புமம்மா இந்த முகம் மாரியம்மா.
தாயே மொடி ஒடி ஒளிஞ்சாரு மாரியம்மா தாயே காளியம்மா தாயே முத்தமிழை எங்கள் முன்னே பாரும் அம்மா.
ஏ குழந்தை வருந்தவது மாரியம்மா தாயே மாரியம்மா உந்தன் கோவிலுக்கு கேட்கலையோ மாரியம்மா.
தாயே கல்லேத உன் மனது மாரியம்மா தாயே காளியம்மா தாயோ கரையாதோ எல்லாளவு மாரியம்மா.
பரமசிவன் வாசலிலே மாரியம்மா தாயே மாரியம்மா அடே பாட்பசவே காவு கொண்டேன் மாரியம்மா.
யமனோட வாசலிலே மாரியம்மா தாயே காளியம்மா நீ எருமக்கட காவு கொண்டாய் மாரியம்மா.
இரும்போ மனதே மாரியம்மா தாயே மாரியம்மா அடே எங்களையோ எல்லாவே மாரியம்மா.
தாயே வந்து வந்து போகாதே மாரியம்மா தாயே காளியம்மா தாயே வந்திறங்கு இந்த முக மாரியம்மா.
இரும்போ மோருகிடமே மாரியம்மா தாயே மாரியம்மா உந்தன் இருதயம் முருகாதன மாரியம்மா.
நானே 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 நன்னா நன்னானே நன்னா நன்னானே நானே நன்னே நானே நன்னா.
கல்லோ போமுன் மனது மாரியம்மா தாயே மாரியம்மா இங்கே கரைகளையோ எல்லாளவே மாரியம்மா.
தாயே வேப்பிலை கொண்டிருக்கு மாரியம்மா தாயே காளியம்மா அந்த வித்ததனை யார் அறிவார் மாரியம்மா.
கல்லுங்காரந்தேடமே மாரியம்மா தாயே மாரியம்மா அடி மனகரையார் என்ன மாரியம்மா.
தாயே வந்து வந்து போகாதே மாரியம்மா காளியம்மா இப்ப வந்திறங்கு இந்த முக மாரியம்மா.
பழமே வாழ்ந்தாயே மாரியம்மா தாயே மாரியம்மா அடி பரதேசி நினைக்க மாரியம்மா.
நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னானே நானே நானே நன்னா.
கோப்பேத்தேங்கிற மாரியம்மா தாயே மாரியம்மா உந்தன் கோவிலுக்கு கேட்கலையோ மாரியம்மா. மாரியம்மா தாயே மாரியம்மா, அடிக்கு தனையோ கோபம் என்ன மாரியம்மா. அதே கொள்ள கொள்ள கோபந்தையே மாரியம்மா, தாயே மாரியம்மா, ஐயா கும்மையில போட்டதுக்கே மாரியம்மா. வந்து கலக்கிறனே மாரியம்மா, தாயே மாரியம்மா, அடி பண்ண முகம் காணலையே மாரியம்மா.
ஏ உனக்கு மல்ல கடந்து மாரியம்மா, தயகாளியம்மா, உனக்கு வாழலைய நவருப்பே மாரியம்மா.
தன்னானே நானே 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 நானே
நேற்றுக்கே மல்ல கடந்து மாரியம்மா, தயகாளியம்மா, உனக்கு தெக்கிளைய நவருப்பே மாரியம்மா.
தன்னானே நானே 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 நானே
நானே நானே நானே நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நானே ஐயா.
அதே தன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
நானே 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 நன்னா நானே நன்னா நன்னம் தானே நானே ஆந்தையா தகரேதோ
தரிகிறதோம் திகிதோம் தாதாதைய தரிகிறதோம் தை.
தாதாதைய தருகிறது. போடுங்க, தீர்த்தம் போடுங்க. இருந்து கேளுங்க இல்லாட்டி.
சாமி
என்னது நன்னா வாத்தியத்தை போய் சத்தம் என்னன்னு பாடணும்.
கேளுங்கப்பா, மழைகளை வருமானு கேளுங்க.
ம் டேய்
மழை ஏறிடுச்சா?
ஏ பாட்டாத பேய் கூட தண்ணி பாப்பேன் இங்கே போகக்கூடாது. லோக చెప్పులు తొడిగా ఎంతదా పోవచ్చు ఇంటికి పోవచ్చా? ఇంటికి పోవచ్చా? சரி. எது ஒரு அம்மால யாரு கூட்டிட்டு போறதா? எதுக்கு? எங்க போற? வா.
இந்த வீடியோ பார்த்து ஹாய் சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஹாய் சொல்லாம இருக்கீங்க. ஆ? டயர்டா இருக்கா?
ம். ஏன் ஆ என்னை கொண்டே அங்கே விட்டுற, வீட்டில் உள்ளே போய் படுத்துக்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன். சரியா? சாமி வருதா உனக்கு? கண்ணை மூடுறத பார்த்தா சாமி தான் வர மாட்டேங்குது. ஆ அப்புறம் என்ன வரும்? குளிர் அடிக்குதா? ம் ம் போகிற மீ அம்மா விழிச்சு ஏனுண்டா மீ அம்மா? ஆ தப்பேடுறேன் ஆடுண்டாயா? டேய் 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 அடிச்சு போடுவேன் அடி.
நாலு இன்னைக்கு வந்து டேட் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக போயிடுவேன்.
இங்க வாங்க.
மணி பத்தரை ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு நாள் போயிடுவேன்.
அப்படியே ஆரம்பிக்கலாங்க.
டேய் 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 ஏன்டா?
ஏய் ஏன்டா கண்ணில் கிண்ணில் பட்ட போகுதுடா.
ஆ?
அடிக்கிறது சரி, கண்ணில் பட்டா சுருக்குன்னு போயிடும். அவ்வளோதான் கண்ணு.
ஆ.
மழை வேற வரமாட்டேங்குது, காற்று அடிக்குது.
ஏனுங்க கொஞ்சம் சீக்கிரம் டைம் ஆச்சுங்க.
ஆ
ஏனுங்க இந்த யூனிஃபார்ம்ல உங்களுக்கு கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா பரவாயில்ல. எந்திரிங்க, டைம் ஆச்சு.
டேய் டேய்.
ஏனுங்க கொஞ்சம் சீக்கிரம் அப்படியே வட்டக்கும்மி ஒரு வட்டக்கும்மி வச்சுக்கலாம் வாங்க.
ஆ போட்டு.
அப்படியே ரவுண்ட் போடுங்க சீக்கிரம்.
பட்டக்குமிக்கு இடம்
நீங்க டக்கு டக்கு லைனுக்கு வர நிலையில லேட் ஆகுது. வாங்க சீக்கிரம் தம்பி எந்திரிப்பாங்க.
செடி ஓரத்தில்.
என்ன பார்த்து நிக்கிறேன், நாங்க சொல்லிட்டே கூடாதுல்ல. நீங்க சீக்கிரம் வந்தா தானே ஆகுது. வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க. அப்படியே கேப்
பாப்பா ஸ்டாண்டை தள்ளிடாத, முட்டிடாத.
இடம் கேப் நீங்க மூணு பேரும் மூணு உள்ள வாங்க. நீங்க உள்ள ஏய் ஓடி பைக்கிற உள்ள போங்க. பாப்பா கேப் இப்படி வாங்க.
இப்படி வாங்க,
இப்படி வாங்க. என்ன பாப்பா
இப்படி வாங்க, போங்க. கவனம் கேளுங்க.
ரெண்டு உள்ள ஒன்று மூணு ரவுண்டு போடலாம் உள்ளேயே, இடம் பத்தாதல்ல.
செய்தார் நன்னே நானே நன்னே நானே நானண்ண நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ண.
நானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ அதே பழனியில போடும் ரதம் தங்கம் மேதங்க, அந்த பால் முருகன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே பழனியில ஓடும் ரதம் தங்கம் மேதங்க, அந்த பால் முருகன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே வீதியில ஓடும் ரதம் தங்கம் மேதங்க, அந்த வேல் முருகன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
கும்பமில்லாத ரதம் தங்கம் மேதங்க, அந்த குழந்தை வேல ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே யாரு பல்வேல் ஒரு சட்டம் தங்கம் மேதங்க, அந்த அழகு மலை பழனியிலே தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏறாத மலையேறி தங்கம் மேதங்க, நானும் ஏறி நின்று தத்தளித்தேன் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே பாராமல் கை கொடுப்பா தங்கம் மேதங்க, அந்த பழனி மலை கண்டவரே தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே கிண்ணியிலே சந்தான தங்கம் மேதங்க, நல்ல கிளிமோக்க வெற்றிலைய தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே கல்லே கல்லே போததையும் தங்கம் மேதங்க, அந்த ஆறுமுக வேலவர்க்கு தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே பூசே பாடந்தம் மலை தங்கம் மேதங்க, நல்ல உத்ராஜன் காய்க்கும் மலை தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே பாதே பாடந்தம் மலை தங்கம் மேதங்க, நல்ல பங்கேறி தேரோடும் மலை தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே வாழ வாழந்தம் மலை தங்கம் மேதங்க, நல்ல வள்ளியம்ம வாழ்ந்தோ மலை தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே தேனைகள் மறந்தமானே தங்கம் மேதங்க, நல்ல தெய்வான வாழ்ந்தோமானே தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே கொஞ்சம் மயில மயிலும் வந்து வழிகாட்ட தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே பானை கொண்ட நீராட்டி தங்கம் மேதங்க, அந்த பழனி மலை கண்டவர்க்கு தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தன்னே நானண்ணா.
அதே பழம் கொண்ட தலாட்டி தங்கம் மேதங்க, அந்த பழனி மலை கண்டவர்க்கு தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே
கவடியா தங்கம் மேதங்க, நல்ல செந்தில் வேலர் கவடியா தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே புத்தியில தலையேறுக்கோ தங்கம் மேதங்க, அவர் உள்ளங்கையில் வேலிருக்கும் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே எட்டு கோடி வேலவாரே தங்கம் மேதங்க, நீயும் எங்கள் கோரது பவாரே தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே பங்கேணி மாதத்திலே தங்கம் மேதங்க, நாங்கள் பாத யாத்திரை வாரோம் ஐயா தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே எட்டு கோடி வேலவாரே தங்கம் மேதங்க, நீயும் எங்கள் கோரது துவை பாய் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே வேலழகும் மயிலழகும் தங்கம் மேதங்க, நல்ல வீட்டிற்கும் பேரழகே தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே பொன்னும் பொன்னும் நல்ல தங்கம் மேதங்க, நல்ல முருகன் கையில் பூச்செண்டே தான் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே ரெண்டும் ரெண்டும் நானேகள் தங்கம் மேதங்க, அந்த முருகன் கையில் வேறேதான் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே தானே நானண்ணா தன்னே நானே நன்னே தானே நானண்ணா.
அதே மூணு மூணு மாலைகள் தங்கம் மேதங்க, அந்த முருகன் உங்கள் அதேதான் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே நாளும் நாளும் எட்டு என்று தங்கம் மேதங்க அந்த முருகன் தோளில் பட்டுதான் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே நாளும் நாளும் எட்டு என்று தங்கம் மேதங்க அந்த முருகனத்தில் பொட்டுதான் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் அஞ்சும் அஞ்சும் பத்து என்று தங்கம் மேதங்க அவர் அருளேதான் சொத்தும் ஐயா தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே வெள்ளிக்கிழமை பூஜையிலே தங்கம் மேதங்க நானும் வேலும் மயிலும் வாங்கித்தாரேன் தங்கம் மேதங்க.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே நானே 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 நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆம் தையா தகதிகதோம் தீதைகதோம் தாளா வைய தருகிறதோம் ஜெய்.
ஐயா தகரிக்குதோம் ஜெகிருக்குதோம் தாளா வைய தருகிறதோம்.
போன் பண்ணலாம் போற யாரு பேசுறது? போன நம்பரை தொலாவி பிடிச்சி அப்புறம்.